Hi friends, welcome to Jaya's Garden. கொஞ்சம் மழை தூரிச்சுன்னு சொல்லிட்டு அப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே கீழே போயிட்டேங்க. இப்போ கொஞ்சம் மழை நின்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு திருப்பி மேலே வந்திருக்கேன். கத்திரிக்காய் அறுவடை பண்ணுவோம். அறுவடை என்னென்ன பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போடக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கத்திரிக்காய் நல்லா இல்லை, பிச்சு தூர போட்டேன். இவ்வளவு குண்டு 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 குண்டுன்னு இருக்கிற எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கா பாருங்களேன் கோவக்காய். என்ன சமைக்கிறதுன்னு இன்னும் பிளான் பண்ணல. இந்த மழை பெஞ்சிச்சு அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அந்த இடம் மட்டும்தான் ஒரு மாதிரி இருக்கும். அதை மட்டும் கட் பண்ணிட்டு நம்ம அப்படியே சமைச்சிடலாம். எனக்கு என்னமோ இன்னைக்கு ஏதாவது ஒரு கீரை வந்து போட்டு சாப்பிடணும்னு ஆசை. சு ஏன்னா சுடு சோறு சாப்பிட்றதே வந்து இந்த சனி ஞாயிறுல தான் சாப்பிட முடியும்ல. அதனால கீரை வந்து சுடுசோறு, குழஞ்ச சுடுசோறுல சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது. பாருங்க எவ்வளோ அழகா பூத்திருக்கா. இதெல்லாம் தெரியிற மாதிரி எங்கேயாவது தூக்கி வைக்கணும். உம் கொஞ்சோண்டு இந்த கீரை இருக்கு. ஆனா இது இவ்வளோண்டு இருக்கும்போதே எடுத்தா செடி வம்பா போயிருதா என்னன்னு தெரியல. ஆனா எனக்கு ரொம்ப நாளா இந்த கீரை சாப்பிடணும்னு ஆசை. ஸோ நாக்கு ஊறுது. தவசி முருங்கை, தவசி கீரை, தவசி முருங்கை இல்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக இந்த அவரைக்காவை பார்த்தோன்னே என்ன தெரியுமா தோணும்? அவரைக்கால சாம்பார், தேங்காய் சாம்பாரை அவரைக்கால வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். அப்புறம் கீரையை பார்த்தோன்னே கீரையை நல்லா பருப்பு போட்டு கடைஞ்சி சுடுசோறுல போட்டு விரவி சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்னு தோணும். இப்படி ஒவ்வொரு காயை பார்த்தோன்னே ஒவ்வொரு மாதிரி தோணுங்க. ஆனா நான் என்ன பண்ண போறேன்னு என்ன எனக்கு பிளான் பண்ணல. சும்மா அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒன்று ரெண்டு காய்கள் கிடைக்கிறது, அதை பறிக்கலாம் அப்படின்னு தான் நான் மேலே மாடிக்கு ஓடோடி வந்தேன். முள்ளு முரு முள்ளு கத்தரி கிடக்குது, அதை கொஞ்சம் இது வச்சுதான் பறிக்கணும். சிசர் எடுத்துட்டு வந்திருக்கேன், அதை வச்சுதான் எடுக்கணும். இப்போதைக்கு கையில பறிக்க முடிஞ்சதை மட்டும் பறிச்சுக்கிறேன்.
இதெல்லாம் கட் பண்ணி தான் எடுக்கணும், முள் குத்தி வச்சிருவா. அது என்னன்னு தெரியல, நான் வீடு எடுக்கக்கூடாதுன்னு முடிவோட இருக்குது போல இருக்குது. இந்த இவ்வளோ நேரம் மழை பெய்யல சரின்னு சொல்லிட்டு மேலே வந்தேன், மழை பெய்ய ஆரம்பிச்சாச்சு. என்னங்கடா நினைக்கிறீங்க? முள்ளங்கி பறிச்சுக்கலாமா? அம்மா மண்டிக்கு எம்மாடி எவ்வளோ பெருசாயிட்டீங்களா? சுச்சோ இவ்வளோ பெருசு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ குண்டு பிள்ளை ஆயிட்டா. அவ்வளோதான், இது முள்ளங்கி விதை திரும்ப போடணும். எல்லாம் ஓரளவு முடிஞ்சிச்சு. சரிப்பா, இவ்வளோ பெருசு. உம் இதெல்லாம் இருக்கட்டும், கழுவிட்டு காமிக்கிறேன். எவ்வளவு பெருசு இருக்கான்னு மட்டும் கழுவிட்டு காமிச்சேன்னா அப்பதான் உங்களுக்கு தெரியும். முள்ளங்கி கீரையே இவ்வளோ இருக்குது. அது போக வரி கத்தரி முள்ளங்கி எல்லாம் எவ்வளோ ஹெல்த்தியா, ஆனா பிஞ்சாதான் இருக்குங்க. தக்கைட்டு எவ்வளோ பிஞ்சா இருக்கு. ம் பிஞ்சு தான், இவ்வளோ தண்டி இருந்தாலும் பிஞ்சாதான் இருக்கு. ஒரு ஆறு காய் பறிச்சிருக்கேன், கோவக்காய் பறிச்சிருக்கேன், அவரைக்காய் பறிச்சிருக்கேன். ஆஹ் பீக்கங்காய் காலையில ஒரு ஒன்பது காய் பீக்கங்காய் பறிச்சேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் வேற ஏதாவது இருக்கான்னு சொல்லி தேடுறேன். எனக்கு ஆசையா இருக்கிறதுனால இன்னைக்கு நான் வந்து இந்த மிளகாய் மட்டும் இங்க இருங்க, சும்மா ரெண்டே ரெண்டு மட்டும் பறிச்சுக்கிறேன், ஆசையா இருக்கிறத பார்க்கவே. அப்புறம் ரெண்டு வயலட் பறிச்சுக்கலாம் ஆசைக்கு. ரெண்டு வயலட்டும் மூணு மூணு கிரேப்ஸும் பறிச்சிருக்கேன் சில்லியில. இது தன்னால முளைச்சது, எவ்வளோ அழகா பூக்கள், பெரிய பெரிய பூக்களா இருக்கு. இதையும் பறிச்சுக்கிட்டா ஒரு டீ போட்டுக்கலாம். தன்னால முளைச்சது எப்பவுமே ஹெல்த்தியா இருக்குதுங்க. அங்க ப்ரூன் பண்ணி விட்டா இங்க காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் இருக்கு நிறைய. நம்ம இதை கொண்டு அங்க வச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா பறிக்கலாம். ஒரு கைட்டு பறிக்கும்.
மூணு கிரேப் சில்லி, ரெண்டு வயலட் கத்திரிக்காய், சாரி வயலட் பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் சங்குப்பூ. வாங்க கத்திரிக்காய். நான் என்ன பறிக்கலாம், கீரை என்ன சமைக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். ஓரளவு கத்தரிக்காய், மாங்காய் எல்லாம் பறிச்சிருக்கேன். இப்போ நான் அடுத்து என்ன பறிக்க போறேன் அப்படின்னா மணத்தக்காளி கீரை பறிக்கலாமான்னு பார்க்குறேன். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ஃப்ரெஷ்ஷான மணத்தக்காளி கீரை, இப்போ புதுசாக வந்தது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது நிறைய காய்கள்லாம் வர முன்னாடி பறிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நல்ல ரொம்ப கசப்பு தன்மை இருக்காது. ரொம்ப காய்கள்லாம் வந்துச்சுன்னா தான் கசப்பு தன்மை அதிகமாக இருக்கும். ஸோ பாசிப்பருப்பு போட்டு இன்னைக்கு கொஞ்சம் கடைஞ்சிட்டு கத்தரிக்காவை ஃப்ரை பண்ணுவோம். அதுக்கப்புறம் வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிப்போம். அவ்வளோதான், கொஞ்சம் தான் பருப்பு போட்டு ஒரு கடையல், நிறையெல்லாம் போடக்கூடாது. சரி, இந்த கீரை முள்ளங்கி கீரை இவ்வளோ பறிச்சு வச்சிருக்கீங்களே, என்ன பண்ண போறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். முள்ளங்கி கீரையை நான் யாருக்காவது நாளைக்கு, பீக்கங்காய் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பீக்கங்காய் கிட்ட இருக்கு. நேற்று பறிச்சது, இன்னைக்கு பறிச்சது. இன்னும் நாளைக்கு காலையில போகும்போது இப்போ பறிக்கிறதுக்கு கொஞ்சம் இருக்கு. ஸோ பதினெட்டு இருபது பீக்கங்காய் இருக்கு. ஸோ நம்ம நாளைக்கு போகும்போது ஒரு செட்டு எல்லாருக்கும் பெருசு பெருசாக இருக்கனால சாம்பாரில் கூட போட்டுக்குவாங்கல்ல, அதனால ஒவ்வொரு பீக்கங்காய் பெருசு பெருசாக இருக்கனால கொடுத்துடலாம். எல்லாத்துக்கும் ரெண்டு மூணு கொடுத்தோம்னா ஐம்பது பேர் இருக்காங்க ஸ்கூலில். ஸோ ஒரு ஐம்பது பேருக்கும் கொடுக்கறதுக்கு பாதியில் ஒரு வேளை செடி அடி ஆயிடுச்சுன்னா அப்புறம் யாருக்கும் கொடுக்க முடியாமல் போயிடும். ஒருத்தர் கொடுத்து ஒருத்தர் கொடுக்காத மாதிரி இருக்கும். ஸோ எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடுத்துடலாம், சாம்பாரில் போட்டுக்கிட்டோம். முதல்லலாம் எல்லாருக்கும் ஆறு ஆறு கொடுத்தேன் ஃபர்ஸ்ட் கொடுத்தவங்களுக்கெல்லாம். சரி, இந்த தடவை கொடுக்குறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடுக்க போகிறேன். இந்த கீரை யார் ஆசைப்படுறாங்களோ முள்ளங்கி கீரை அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். அப்புறம் கத்திரிக்காய் யார் ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம வீட்டில் வந்து இதுதான் கீரை வந்து பருப்பு போட்டு கடைய போகிறேன். கத்திரிக்காய் வந்து நல்லா மிளகா பொடி உப்பு போட்டு ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு துவையல் அரைச்சா நல்லா இருக்கும்னு ஃபீல் ஆகுது. என்ன துவையல் அரைக்கலாம்?
இப்போ இது துவையல் அரைக்கலாம், ஆனால் இதுவும் கசக்கும் அதுவும் கசக்கும், எல்லாமே கசப்பாகவே செஞ்சால் நல்லா இருக்காது. அதனால் பிரண்டை துவையல் அரைப்போமா, அது நாளைக்கு வந்து அரைச்சிக்கலாம். நாளைக்கு தான் பிரண்டை துவையல் அரைக்கணும்னு ஒரு ஆசை. சரி, இத்தோடை முடித்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். ஒரு முட்டையை வேக வச்சிட வேண்டியதான் எக்ஸ்ட்ரா காய்க்கு. அவ்வளோதான் இன்றைய அறுவடை. இத்தோட முடிச்சுக்கலாம். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. மணத்தக்காளி கீரை, மங்காய், க கத்திரிக்காய் ரெண்டு மூணு வெரைட்டி, நாலு வெரைட்டி, முள்ளங்கி, அதுக்கப்புறமா இப்போ கோவக்காய் கொஞ்சம், அதுக்கப்புறம் அவரைக்காய் கொஞ்சம், கிரேப் சில்லியில் ஒரு மூணு, வயலட் சில்லியில் ஒரு ரெண்டு, அப்புறம் சங்கு பூட்டி போடுறதுக்கு செம்பருத்திலாம் இல்லை, ஆ அடுத்து முள்ளங்கி கீரை. இவ்வளோதான் இன்றைய அறுவடை. காலையில் ஒரு அறுவடை பண்ணேன், அது கீழே மலையிலேயே கீழே வச்சு பண்ணனால அது ஒரு ஒம்பது காய் பீக்கங்காய் அறுவடை பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் பார்த்துருப்பீங்க நம்புறேன். இது எல்லாத்தையும் இன்னைக்கு ஷேரிங்காக தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி மாடித்தோட்டம் வச்சு நம்மளும் நல்லா ஆசை தீர சாப்பிட்டு அடுத்தவங்களுக்கும் ஆசை தீர கொடுக்கணும், அதில் ஒரு மகிழ்ச்சி நம்ம அடையணும் அப்படின்னா நம்ம மாடித்தோட்டம் வைக்கணும். அப்போ தான் நஞ்செல்லாம் காய்கறி சாப்பிட முடியும். மாடி மாடித்தோட்டம் வைக்கணும் அப்படின்னா நிறைய செலவு பண்ணணுமோ, அது பண்ணணுமோ, இது பண்ணணுமோன்னு எந்த கவலையும் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் நம்ம Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு செல்ஃப் அட்ரஸ் கவர் அனுப்பி விட்டீங்கன்னா இலவசமாக நான் உங்களுக்கு சீட்ஸ்லாம் கொடுத்துருவேன். அதை வச்சுட்டு நீங்கள் மாடி தோட்டம் ஆரம்பிச்சுக்கலாம். அப்படி ஆரம்பித்து நீங்களும் மற்றவங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்களா? முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். அந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா தான் நம்ம சேனல் வளரும். நம்ம சேனல் வளர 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 நிறைய நியூ வெரைட்டிஸ் வச்சு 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 எல்லாருக்கும் இலவசமாக ஷேர் பண்ணி எல்லாரும் மாடி தோட்டம் வைக்கணும். அதுவும் செலவில்லாமல் வைக்கணும். ஜெயாஸ் தோட்டம் கார்டன் சேனல் மூலமாக நீங்கள் வைக்கணும். அதில் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பெருமையும் இருக்குது. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye. Happy gardening. Take care. Bye bye. See you.